Vanamalina Vanamalina
Vanamalina Vanamalina
Vanamalina.
ஆனம்ரைஹி மகுடேந்திர நீலமணிபிஹி சந்தர்ஷிதே இந்தீவரம் ஸ்வச்சந்தம் மகரஸ்கந்தாய வந்தாமகே.
இதி ஸ்ரீகீதகோவிந்தே ஸ்ருங்காரமஹாகாவ்யே ஸ்ரீகிருஷ்ணதாச ஜெயதேவ கிருதௌ புன்னாகவரசயனா ராதாரமண புண்டரீகவதனா புன்னாகவரசயனா
புன்னாகவரசயன ராதாரமண புண்டரீகநயனா.
புன்னாகவரசயனா ராதாரமண புண்டரீகவதனா புன்னாகவரசயனா புண்டரீகவதனா புன்னாகவரசயனா ராதாரமண புண்டரீகவதனா.
புன்னாகவர ராதாரமண புண்டரீகநயனா. பூர்ணச்சந்திர புன்னாகவரசயன ராதாரமண பூர்ணச்சந்திரவதனா.
ஹரி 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 பஜன கரோ,
ஹரி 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 பஜன கரோ.
ஹரி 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 பஜன கரோ,
ஹரி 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 பஜன கரோ.
ஹரி சரண கமல தியான கரோ,
ஹரி சரண கமல ஞான கரோ.
ஹரி சரண கமல தியான கரோ,
ஹரி சரண கமல ஞான கரோ.
ஹரி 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 பஜன கரோ,
ஹரி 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 பஜன கரோ.
ஹரி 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 பஜன கரோ,
ஹரி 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 பஜன கரோ.
ஹரி சரண கமல தியான கரோ.
ஹரி சரண
கோபிகா ஜீவனஸ்மரணோ
கோவிந்த கோவிந்த.
ஜகுஸ்தௌ புமாம் பரம கிருபாளோ பாகி மாம் பாகி மாம் பரம கிருபாளோ தேகி மே த்வயி தேவ தேவரத்
பாஹி மா பாஹி மா பரம கிருபாளோ. தேஹி மே த்வயி தேவ தேவரதியோ.
பாகி மாம் பாகி மாம் பரம கிருபாளோ.
பாஹி மாம் பாஹி மாம் பரம கிருபாளோ.
அசுர சம்ஹார ஸ்ரீ விஜய கோபால.
அசுர சம்ஹார ஸ்ரீ விஜய கோபால.
அமர சம்ரக்ஷண ஸ்ரீ விஜய கோபால.
அமர சம்ரக்ஷண ஸ்ரீ விஜய கோபால.
வசுதேவ தனய
கோபால.
சங்கீத லோல ஸ்ரீ விஜய கோபால.
சரச குணாலய விஜய கோபால.
ஸ்ருதஜனபால ஸ்ரீ விஜய கோபால. தீர
குணோதார கோபால.
தீர குணோதார ஸ்ரீ விஜய கோபால.
ரேணுகாதிஹரண ஸ்ரீ விஜய கோபால.
நாரத முனிகேய ஸ்ரீ விஜய கோபால.
நாராயண தீர்த்த ஸ்ரீ விஜய கோபால.
நாராயண தீர்த்த ஸ்ரீ விஜய கோபால. பாக தேவரதி கோபால.
கிருஷ்ணா கருணாலோல கோவர்தன கிரிதர கோபால.
கிருஷ்ணா கருணாலோல கோவர்தன கிரிதர கோபால.
கிருஷ்ணா கிருஷ்ணா கருணாலோல கோவர்தன கிரிதர கோபால.
கிருஷ்ணா கிருஷ்ணா கருணாலோல கோவர்தன கிரிதர கோபால.
கிருஷ்ணா கருணாலோல கோவர்தன கிரிதர கோபால.
கிருஷ்ணா கிருஷ்ணா கருணாலோல கோவர்தன கிரிதர கோபால.
கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா பாலகிருஷ்ணா முத்து கிருஷ்ணா சின்னி கிருஷ்ணா ஆயாகி
மாதவ மாதவ. ஆலோல மணி குண்டல அனவத்ய முக்தி கஜால பலபாவ கேளன லோல நளின சுந்தர நாப நவநீதாஹார விலோபா நாராயண தீர்த்த సులభ ఏ
கிருஷ்ணா ஹிருதய பாபாயே వంజన కరివర భోజన లాలిత మునిజన లలనాభరణ
కుంకుమ పంగిల కోమల పదయుగ కంకణ రంజిత కస్తూరి తిలక ఏ గీతా ముకుంద ఏ గీతా
ఏహిత ఏహిత మిత్ర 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 సుమిత్ర చరిత్ర
శరణాగత జన భరణ దురంతర కరుణాసాగర కామ విహార ఏ గీతా
శంకర భువన శంకర నరజన కింకర తనుజ శంకర వీరా
కస్తూరి గణ సారవరాకరో గోరాచనయుధ శ్రీచందనం
అసుతవాంగ్రి విలేపనం అఖిల సుగంధాత్మజ కమలాసన జనక
జయ జయ దేవాది దేవ విభో జయ గోపాల కృష్ణ కృపా జలదే
విభో జయ మందారాంబుజ మాలతి మరుమక మల్లికాది విరచిత మాలా
సుందర తులసి మాలికయా సహ శ్రీగును బృందావన నిలయ
పంజజ భవనుద విభుదేంద్రార్చిత మాధవ గోవింద మధుసూదన
మణిగణ భూషణ మధురా నాయక భక్త జన ప్రియ భవమోచన
చింతితమలద నిదానన
నాళికేర
మణిగ బంగారు జూపుల భామాపతికి శృంగారహారతి శ్రీహరికి మంగళమూర్తికి
చూపుల భామాపతికిని శృంగారహారతి శ్రీహరికి మంగళమూర్తికి మధుసూదనునికి అంగరంగ శ్రీరంగునికి
శాల్ని
మాపతికి ఉమాపతికి
ఆపతికి రమాపతికి సేనాపతికి మంగళం.
మంగళం కోదండ రామునికి నాళికేర ఫల సామ్ర ఫలాన్విత
నాళికేర ఫలసామ్రఫలాన్విత నానావిధ కదలి ఫలంచ
నారంగాన్విత లవణ చాకమపి స్వీకురు మాధవ మధుసూదన శ్వేతనాగవల్లి దళ సంయుత భూగి ఫల సకలం రుచిరం ஜய ஜய தேவாதி தேவ விபோ ஜய கோபால கிருஷ்ண கிருபா ஜலதே.
தேவ விபோ ஜய கோபாலகிருஷ்ண
சோபானே சோபனமே வைபவமுல பாவன பதித பாவன மூர்த்தி
சோபானே சோபனமே మూల పావన పరమ పావన మూర్తి
சோபானே சோபனமே ஜய ஜய ஆரதி
జంతిన వేదుడు శిశుబాలుడు అంటి పెండ్లాడిన అవతరించి ఇందువదన దావేంచయ రుక్మిణి సంతడి పెండ్లాడి నిరసించి దేవదానవులు ధీరరులు ఆవేదభక్తి
தவరించి இந்துவதன தவஞ்சய ருக்மிணி சந்தடி பெண்லாட்டினி சரசுரு தாவேத பக்தி அப்தி தருபகனு ஸ்ரீவனிதாமணி ஜலகி பெண்லிலாட்டின ஸ்ரீ வெங்கடபதி ஸ்ரீஹரிகி.
శ్రీవనితామణి వెలకి శ్రీ వెంకటపతి శ్రీహరికి
சோபானே சோபனமே ஜய ஜய ஆரதி ராம துமாரே பிராணநாத ரகுநாத முரார்
ప్రాణనాథ రఘునాథ మురారే శేషాచలపతి లక్ష్మీనారి పురుషోత్తమ గోవింద మురారి సన్ముఖ శరణ
ஹருகுண காவே தாச கபீரா ஜய ஜய ஆரதி ராம துமாரே அங்கணாமணிகண அங்குதபாதகே రంగుగ వెంకటరమణుని అలమేలు మంగయపుడు జయ మంగళం
హరిగుణగావే జయ జయ అంబుధ రంగుక వెంకటరమణీయ అలమేలు మంగయపుడు మా రామభద్రునికి జయ మంగళం శ్రీరామచంద్రునికి శుభమంగళం సద్గురు స్వామికి శుభమంగళం. రాధే ముకుంద రాధే ముకుంద రాధే ముకుంద మాంపా కళ్యాణి రాధే కళ్యాణి రాధే కళ్యాణి రాధే విఠల్ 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 విఠల్
కళ్యాణ రాధే కళ్యాణ రాధే కళ్యాణ రాధే మాం పాహి. జయ జయ విఠల్ జయ జయ విఠల్ జయ జయ విఠల్. యోపాం పుష్పం వేద పుష్పవాన్ ప్రజావాన్ పశుమాన్ భవతి చంద్రమా పాపాం పుష్పం ప్రజావాన్ పశుమాన్ భవతి.
పుష్పవాన్ ప్రజావాన్ వశమాన్ భవతి
రాజాదిరాజాయ ప్రజజ్ఞ సాగినే నమో వయం వై శ్రవణాయ కుర్మహే సమే కామాం కామ కామాయ మహ్యం కామేశ్వరో వై శ్రవణో దదాతు కుబేరాయ వై శ్రవణాయ మహారాజాయ నమః.
కామేశ్వరో మహారాజాయ
అగ్నిమీల పురోహితం యజ్ఞస దేవం పృథ్విజం హోతారం రత్నతావతం హరి ఓం
యజ్ఞస్య దేవ హోతార్మిజాతమం మరి ఓం మరి ఓం షేర్త్వా ఉర్జేత్వా వాయువస్తౌ
హరి ఓం హరి ఓం
హరి ఓం హరి ఓం అగ్నాయాయి వీతయే గృణానో అగ్రదాత్ నిహోతా సస్య పరిజసే హరి ఓం షణ్ణో దేవీరభిష్టయాపో భవంతు వీతయే సన్యోరవిశ్రవంతు.
హరి ఓం హరి ఓం సన్నో దేవీర్వష్టే ఆపో భవంతు వీతయే సన్నోపి స్రవంతు నారు. ప్రార్థన హే దయాళువా రామ హే కృపాలువా
हे दयाळुवा रामा हे कृपाळुवा,
हे दयाळुवा रामा स्वामी राघवा,
हे दयाळुवा सख्य स्वामी राघवा. प्रथम कामल राम लाविलीसवे, प्रथम कामल
प्रथम कांबळ राम लाविली सवे,
मग उपेक्षिता राम योग्यदानवे.
मग सकल जानची माझे अंतरस्थिती, सकल जानची माझे
सकल जानती माझे अंतरस्थिती,
मग तुगा प्रती रामा गाय विनती,
मग तुमां प्रति राम दास तुमजा राम वाट बघतो.
दास तू मजा रामा वाट बघतो,
बोलताम नये राम कंठ काढतो.
बोलताम नये रामा कंठ दाटतो,
हे दयाळुवा राम हे कृपाळुवा,
हे दयाळुवा राम हे कृपाळुवा,
हे दयाळुवा सख्य स्वामी राघवा.
हे दयाळुवा सख्य स्वामी राघवा. विठ्ठल विठ्ठल जय जय विठ्ठल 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 विठ्ठल.
जय जय विठ्ठल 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 जय जय विठ्ठल विठ्ठल जय जय विठ्ठल विठ्ठल जय जय विठ्ठल जय जय विठ्ठल. धन्य சுத
ಧನ್ಯ ಅಂಜನಿ ಸುತ
ध्याचे नाम हनुमंत
ಧ್ಯಾಜನಾವ
जेने सीता सुधी गेली
ಜನ ಸೀತಾ ಸುದ್ದಿ ಕೇಳಿ
राम सीता भेटविली
ದ್ರೋಣಗಿರಿ ಜೋನಿಲ
द्रोणगिरी जो अनिल
ಲಕ್ಷ್ಮಣ ವಾಂಚವೀಳ
लक्ष्मण वाञ्छविल
ಐಸಾ ಮಾರುತಿ ಉಪಕಾರಿ
ऐसा मारुति उपकारी
ತುಕಳೊಳೆ ಚರಣವರಿ
तुक्कालोने चरणावरी
ಜಯ ಜಯ ರಾಮ ಸೀತಾರಾಮ
जय जय राम सीता राम
ರಾಮ ಲಕ್ಷ್ಮಣ ಜಾನಕಿ ಜಯ ಬೋಲೋ ಹನುಮಾನ್ ಕಿ
राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की
ರಾಮ ಲಕ್ಷ್ಮಣ ಜಾನಕಿ ಜಯ ಬೋಲೋ ಹನುಮಾನ್ ಕಿ
राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की
ಜಯ ಹನುಮಾನ್ ಜಯ ಹನುಮಾನ್ ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಜಯ ಹನುಮಾನ್
जय हनुमान जय हनुमान जय जय हनुमान जय हनुमान
ಜಯ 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 ಹನುಮಾನ್ ಜಯ ಹನುಮಾನ್ ಜಯ ಜಯ ಹನುಮಾನ್ ಜಯ ಹನುಮಾನ್
जय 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 हनुमान जय हनुमान जय जय हनुमान जय हनुमान।
ಸಬಾಯ್ ವೀರ ಧೀರ ಸೂರ ಪರಾಕ್ರಮಾಂಜನೇಯ ಸ್ವಾಮಿ ಕಿ
सकेत निलयाय सनकमुनि पूज्याय शरयू नदी तीर विहरणाय
ನಿಲಯಾಯ ಮುನಿ ಶರಯೂ ನದಿ ತೀರ ವಿಹರಣಾಯ
राकेन्दुवदनाय रम्यगुणनिलयाय राजाधिराजाय राघवाय जयमङ्गलो नित्य शुभमङ्गलो
ರಾಕೇಂದ್ರುವದನಾಯ ರಮ್ಯಗುಣ ನಿಲಯಾಯ ಭುಜಗೇಂದ್ರ ಶಯನಾಯ ಪುಷ್ಪೇಶು ಜನಕಾಯ ಪುರುಹುತ ಧನಯ ರಥ ಭೂಷಣಾಯ ಗಜರಾಜ ಭಯಹರಣ ಕಮನೀಯ ರೂಪಾಯ ವಿಜಯ ಗೋಪಾಲಾಯ ವಿಧಿನುತಾಯ ಜಯಮಂಗಳೋ ನಿತ್ಯ ಶುಭಮಂಗಳೋ.
जयमङ्गलो नित्य
ತಕ್ಕಡದು ತದ್ಧುಂ தும் தத்தும். ஜானகி காந்த ஸ்மரணோ, கோபிகா ஜீவன ஸ்மரணோ, சத்குரு சுவாமி கி போலா புண்டலீக வரதே வீர தீர சூர பராக்கிரமாஞ்சநேய சுவாமி கி.
ஜெய் ஹர ஹர மகாதேவ கோவிந்த கோவிந்த ஜெய். ஹரி விட்டலே ஜெய்.
Mylapore பெரியவா சன்னதியில் ராதா கல்யாணத்தில் முதல் நாள் இன்னைக்கு அஷ்டபதி 15 16 பூர்த்தியாயிருக்கு. இன்னும் 5 அஷ்டபதி பாக்கி இருக்குது. அது சாயந்தரம் 5 மணிக்கு ஆரம்பிச்சு, பாக்கி இருக்கிற சாயந்தரம் 5 மணிக்கு ஆரம்பித்து, சரியாக 5 மணிக்கு ஆரம்பித்து 5 அஷ்டபதி பாடி, அதுக்கப்புறம் பஞ்சபதி இருக்குது, அது பாடி இன்றைக்கி விசேஷமாக மெலட்டூர் பாகவத மேளா, அவர் சாலியமங்கலம் பாகவத மேளா, கலாட்சேத்ரா லக்வா 3 பேர் வந்து ஆடுறோன்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் இருக்குது, அவளோட அபிநயம் எல்லாமும் இருக்குது. மற்ற சம்பிரதாயத்தில் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிட்டு நம்ம தனுர் மாதமாக இருக்கிறதுனால வடிகாரத்தால் எல்லோரும் 3 மணிக்கு எழுந்திருக்க வேண்டியிருக்கு. அதனால் எல்லாத்தையும் சீக்கிரம் முடிக்க வேண்டியிருக்கு. அது பண்ணிட்டு நம்ம சமயத்துக்கு ஏற்றாப்பில் சம்பிரதாயத்தையும் விடாத பண்ணிட்டுருக்க, அதுதான் இவாளோட சாமர்த்தியம். டயத்துக்கும் 12:45 அப்படின்னு சொன்னேன். இப்போது திடீர்னு பார்த்தேன் இன்னும் 2 அஷ்டபதி பாட போகிறாராக்கும் நினச்சிட்டே இருக்கேன். இவர் உடனே ஏகிதாதான்ட்டார். அதுதான் அங்கே ஏன்னா கேட்குறவாளுக்கும் எல்லாருக்கும் பார்க்குறவாளுக்கும் சிரமம் இருக்கக்கூடாது, அந்த சம்பிரதாயத்தையும் விட முடியாது, அதுக்காக கடிகாரத்தையும் நிறுத்த முடியாது, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுறாப்பில் பண்ணின்னு இருக்கா. அதே மாதிரி சாயந்தரமும் இருக்குது. நாளைக்கு கார்த்தால 8 மணிக்கு உஞ்சவர்த்தி சம்பிரதாயத்துக்கு இந்த தெருவில் போயிட்டு வருவா. அதனால் யாரானும் அக்ஷதை சேர்க்கிறதா இருந்தால் இங்கே கொண்டு வந்து சேர்த்துக்கலாம். முடிச்சுண்டு 9 மணிக்கு சரியாக கல்யாணம் ஆரம்பித்தாக்க நாளைக்கு தான் விசேஷமாக திவ்யநாமெல்லாம் இருக்குது. இது நம்ம மருதாநல்லூர் சம்பிரதாயத்தை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு நாங்கள் ஒரு ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பஜனை சம்பிரதாயம்னாலே மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் தான், அவர் கிரியேட் பண்ணினது தான். அதுக்கப்புறம் எத்தனையோ பாவதா அவாவா ஊருக்கு ஏற்றாப்புல இடத்துக்கு ஏற்றாப்புல சம்பிரதாயத்தில் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் பஜனை சம்பிரதாயம் தோடைமங்கலம், இது அஷ்டபதியை பாடுறது, இந்த பஞ்சபதி பாடுறது, தியானம் பாடுறது, பூஜை பண்ணுறது, திவ்யநாமம் பண்ணுறது, ராதா கல்யாணம் பண்ணுறது, சீதா கல்யாணம் பண்ணுறது, அதில் முத்து குத்துறது, இப்படி எல்லா சம்பிரதாயத்தையும் யார் கிரியேட் பண்ணான்னா மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் தான்.
இனிமேல் ஒரு பாஷை பாக்கி இல்லை, அத்தனை பாஷையிலையும் இருக்கிற மகான்கள்லாம் பண்ணினதை அவர் திரட்டி எடுத்து அத்தனை பாட்டியும் கம்பைல் பண்ணி இந்த நம்ம சவுத் இந்தியன் பஜனை சம்பிரதாயத்தை போல் நேஷ்னல் இன்டகிரேஷனுமே ஒரு உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது, ஒன்றும் பாக்கி இல்லை, அத்தனை பண்ணி வச்சுருக்கார். அதனால் அந்த மடத்தில் எப்படி சம்பிரதாயமோ அதைத்தான் ஃபாலோ பண்ணின்னு இருக்கு. அந்த மடத்தில் ராதா கல்யாணத்துக்கு முத நாள் இந்த அஷ்டபதி, இந்த 24 அஷ்டபதி, இந்த மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து தினம் ஒரு ஒரு அஷ்டபதி பாடிட்டு வருவா பஜனைக்கு. என்னைக்கு 22வது 24வது அஷ்டபதி பூர்த்தியாகிறதோ அன்னைக்கு ராதா கல்யாணம் பண்ணுவா. ராதா கல்யாணம் பண்ணுறதே அதனால் அன்னைக்கு கார்த்தால தான் திவ்யநாமம் பண்ணி ராதா கல்யாணம் பண்ணுவா. அந்த சம்பிரதாயத்தை தான் நாமளும் ஃபாலோ பண்ணுறதுனால நாளைக்கு கார்த்தால கல்யாண அஷ்டபதி தோடைமங்கலம் பாடி குருகீர்த்தனம் பாடி கல்யாண அஷ்டபதி பாடி உடனே திவ்யநாமம், திவ்யநாமம் ஆனதுக்கப்புறம் மீதி இருக்கிற 23 24 அஷ்டபதியை பாடி அப்புறம் சூர்ணிக லக்னாஷ்டகம் பிரவரம் எல்லாம் சொல்லி ராதா கல்யாணம் பூர்த்தி இருக்குது. அதனால் எல்லோரும் நாளைக்கும் எல்லாம் இருக்கணும். சாயந்தரமும் எல்லோரும் 5 மணிக்கு இருக்கணும். அதுக்கு நடுப்புற எப்பொழுதுமே பெரியவா நம்மளை பல்ல பிடிச்சி பார்த்துட்டே இருப்பார். இன்றைக்கி இதை நாம் ஃப்ரீயாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சாயந்தர கச்சேரியெல்லாம் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லித்து 31ஆம் தேதி மட்டும் வச்சுக்காதீங்கோ, தயவு பண்ணி விட்டுருங்கோ அப்படின்னு 31 1 மட்டும் எதுவும் வேண்டான்னு வச்சோம். ஆனாலும் அது ஒட்டிக்கிட்டு சரி கார்த்தால இருக்கிறத மாற்ற முடியல அப்படின்னுட்டு சரி அவள் முடிச்சுட்டு போனோன்னேன்னு பஜனை ஆரம்பிச்சுக்கலான்னு சாயந்தரம் வேண்டாம் அப்படின்னா நேத்திக்கு ராஜேஷ் வைத்தியான்னு பெரிய வீண வித்வான், அவர் எதேச்சியாக இங்கே தெரு வரைக்கும் போயிருக்கார். இந்த போர்டில் கச்சேரியெல்லாம் பார்த்துட்டு நேராக உள்ளே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி திட்டினார். அது எப்படி என்னை கூப்பிடாத நீங்கள் கச்சேரி எல்லாம் போடுவேள் அப்படின்னு. நான் அப்புறம் புழுகினேன், உன்னை தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு. அவர் ஃபோன் நம்பரே என்கிட்ட கிடையாது. ஆனால் உன்னை ரொம்ப ட்ரை பண்ணினேன், ஆனால் கிடைக்கலப்பா நீ அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, என்னை பெரியவா கூப்பிட்டா நான் வந்து நாளைக்கு கச்சேரி பண்ணியே தீருவேன் அப்படின்னா. அப்போ அந்த பஜனை வச்சுருக்குப்பா, சம்பிரதாயம் இருக்குது, அதெல்லாம் இருக்குன்னு, என்ன வேணால் இருக்கட்டும் பண்ணுங்கோ. எனக்கு 5 மணிலேருந்து பஜனை இருக்குது, 4 மணிலேருந்து இருக்குன்னு, நான் 2 மணிக்கு வந்து வாசிக்கிறேன் அப்படின்னு. ஒருத்தரும் இருக்க மாட்டான்னு பெரியவா இருப்பாளோ இல்லையோன்னா, அவர் இருப்பாரோ இல்லையோ அப்படின்னா, நான் அவருக்காக தான் வாசிக்கிறேன், அதனால் பெரியவா இருப்பா நான் வாசிக்கிறேன் கேட்டுட்டு போகிறோம், ஒருத்தர் இல்லைன்னா எனக்கு பரவாயில்ல அப்படின்னா. வந்து சரி 3 மணிக்கு வா, 3 மணிலேருந்து 4 மணிக்கு வாசிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு இனிமேல் சாப்பிட்டு விட்டு இங்கே ஆறத்துக்கு டைம் ஆகிடுமேனு 3 மணிக்கு வா அப்படின்னு. நீ கார்த்தால ஃபோன் பண்ணி உண்டோ இல்லையோ அப்படின்னா, உண்டு அப்படின்னு, நான் 2 மணிக்கே வந்துடுவேன் அப்படின்னா. சரி கதவு சாத்திருக்கும் வான்னு.
நான் 2 மணிக்கே வந்துடுவேன், அதனால் நீங்கள் ரெடியாக இருங்கோ அப்படின்ட்டு ஃபோன் பண்ணிட்டார். ஸோ அதனால் அவர் இப்போது வந்துடுவார். 2, 2:30க்கெல்லாம் அவர் வந்தார்னா அவரோட வீணை கச்சேரி இருக்குது. ராஜேஷ் வைத்தியா எப்படி வாசிப்பார் அப்படின்னு கேட்டிருப்பேள். நான் பரியாசம் பண்ணுறது ராவணன் அப்படிம்போம். ஏன்னா எப்படி ராவணன் வீணை வாசிப்பாரோ அதை மாதிரி வீணையில் பேசும். ஸோ நான் வாசிச்சு தான் ஆவேன் அப்படின்னு இன்றைக்கி ஒரு நாள் தான் இந்த மார்கழி மாதத்தில் கச்சேரி இல்லாத இருக்கட்டும்னு வச்சோம். பெரியவா அதை விடலை, குறுக்க ஒருத்தரை உள்ள சேர்த்துட்டா. இதான் பெரியவா பண்ணுற வேடிக்கை. ஸோ அதனால் அதுவும் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் இடம் கொடுக்க வேண்டி இருக்குது. இது எல்லாருமே ஆசையாக தான் பண்ணுறா. ஒத்துரானும் இங்கே வந்து வேறு எதுவுமே பேசுறது லௌகீக பேச்சே கிடையாது. இங்கே எல்லாரும் ஆசை ஆசையாக தான் பண்ணணும் அப்படின்னு பெரியவாளுக்கு அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் ஆசையாக பண்ணுறா. அதனால் அவளோட ஆசையை பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக ஈடு கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால் எல்லாருக்கும் ஆகாரம் ரெடி பண்ணியிருக்கு. பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுத்துன்னு இருக்கா. எல்லாரும் சாப்பிட்டுட்டும் ரெஸ்ட் எடுத்துங்கன்னு சொல்ல மாட்டேன். எல்லோரும் 2 மணிக்கு வந்துருங்கோ. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவரோட கச்சேரி அது முடிஞ்சோடனே Namasankeerthanam எல்லாம் இருக்குது. எல்லாரும் அவசியம் வரணும். நாளைக்கும் கார்த்தால எல்லாம் இருக்குது. கார்த்தாலையும் 6:15க்கே அவள் கச்சேரி வச்சுருக்கா. 6:15லேருந்து 8 மணி மட்டும் கச்சேரி இருக்குது. அது முடிஞ்சோடனே நமக்கு அப்புறம் கொஞ்சம் பஜனை ஆரம்பம்.